நம்ம கேப்டன் கூட திரு எம் எஸ் பாஸ்கர், சிறந்த குணச்சித்திர நடிகர், நகைச்சுவை நடிகருமான எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் என்னெல்லாம் படம் நடிச்சாங்கன்றத சொல்றாரு, கேளுங்க.
நிறைய எனக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, பாஸ்கருக்கு இந்த கேரக்டர் கொடுங்க அப்படின்னு. அண்ணன் கூட சேர்ந்து நடித்ததுன்றது நிறைஞ்ச மனசு, அப்புறம் வந்து தர்மதுரை, தர்மபுரி, கஜேந்திரா, எங்கள் அண்ணா.
தருமபுரி,
நம்ம கேப்டன் கூட தர்மபுரி படத்தில் நடித்த போது எம் எஸ் பாஸ்கர் அவர்களுக்காக என்னென்னலாம் விட்டு கொடுத்தாங்க அவரே சொல்றாரு, கேளுங்க.
தர்மபுரி படத்தில் வந்து அவருடைய கேரக்டர் நான் நடிக்கிறேன். எனக்கு அவர் வந்து அசிஸ்டண்ட் மாதிரி பின்னாடி கையை கட்டிக்கிட்டே டைலாக்கே இல்லாமல் நிற்கிறாரு. யாராவது சொல்லுவாங்களா அந்த மாதிரி, ஒத்துப்பாங்களா? இல்லை இல்லை அப்படிலாம் வேணாம், நீங்கள் என்ன அவனுக்கு பின்னாடி போய் நான் கையை கட்டிக்கிட்டு நிற்கிறதா அப்படின்னாங்கன்னா சரியாக போச்சு. அந்த கேரக்டர் மாற்றுங்க அப்படின்ட்டாங்கன்னா, அந்த அப்படி வேண்டாம், நீங்கள் என் கேரக்டர் மெயினாக வைங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா சரியாக போச்சு. சொல்லலை.
அப்புறம் ஆ நடந்த மனசு படத்துல விஜயகாந்த் சார் இல்லாம பண்ணாரு நம்ம கேப்டன். சூப்பர்.
தர்மபுரி நிறைஞ்ச மனசெல்லாம் நடிக்கும்போது கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு சாப்பாடு போட்டு சாப்பிட வச்சு, நான் மரத்தடியில் போய் நான் தூங்க போகிறேனே, எனக்கு டயர்டாக இருக்குது, சாப்பிட்டது இவ்வளவு. அழகு பார்ப்பார் சார், நம்மளை சாப்பிட வச்சு அழகு பார்ப்பார், தூங்க வச்சு அதை பார்த்து பார்த்து ரசிப்பார். அப்படி எல்லாத்தையும் அப்படி கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி காமிப்பார், இப்படி தூங்காம பாருன்னு. பச்சை குழந்தை மாதிரி சார் அவர்.